வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. smriti irani அவர்களை பற்றி rahulgandhi ஒரு எக்ஸ் பதிவு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, smriti irani கடந்த காலங்களில் ராகுலை பார்த்து சவால் விட்டதாகட்டும், என்கிட்ட எதிர்த்து நிற்க தயாரா அப்படின்னு கேட்டது, போன தடவை rahulgandhi தோத்தவொடனே நாடாளுமன்றத்தில் அவர் பேசிய வார்த்தைகள், இதெல்லாம் சமூக ஊடகங்களில் பெரிய வைரல் ஆகிட்டு இருக்கு. இன்னும் குறிப்பாக modi அவர்களின் நம்பிக்கைக்குரிய ஒரு தளபதியாக, நம்பிக்கைக்குரியவராக இருக்கக்கூடிய ஒரு சிலரில் ஸ்மிருதி இரானியும் ஒருவர். அவருக்கு ஒரு பெரிய பொறுப்பு கொடுத்து எந்த அளவுக்கு வச்சுருந்தாங்கங்கிறது டெல்லி வட்டாரத்தில் அவங்க ஒரு பெரிய அதிகார மையமாக திகழ்ந்தாங்க, மாற்று கருத்தே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு smriti irani அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வாக்குகளை வந்து சர்மாட்டை தோத்துட்டார். இப்போ சமூக ஊடகங்களில் நிறைய ஊடகங்களில் காங்கிரஸார் வந்து என்ன பேச்சு பேசுனீங்கன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து அவரை பற்றி தரக்குறைவாக விமர்சிப்பது தொடர்கதையாகிவிட்டது காங்கிரஸ்காரங்களில் எல்லாருமே. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் rahulgandhi வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கம் சகஜம், அதனால் யாரையும் நீங்கள் விமர்சிக்காதீங்க, இவங்களை மட்டும் இல்லை யாரையும் விமர்சிக்காதீங்க, இனிமேல் விமர்சித்தால் அது வந்து நான் வந்து அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என் மீது அந்த கணை தொடுக்கப்படுவதாக உணர்கிறேன் அப்படின்னு அவர் சொன்ன வார்த்தை ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கடந்த காலங்களில் smriti irani வந்து நம்ம ராகுலை பற்றி எவ்வளோ மோசமாக பேசினாங்க, பிரியங்காவை பற்றி பேசினது, இன்னும் நிறைய மற்ற மற்ற தலைவர்கள் எல்லாத்த பற்றியும் பேசினது. அப்போது modi, அமித்ஷா, யோகி உள்ளிட்ட எந்த தலைவர்களும் அவர் வந்து நீங்கள் அமைதியாக இருங்கன்னு சொல்லவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் ஊக்குவி தான் ஊக்குவிச்சாங்க. அப்போ ரெண்டு பதிவையும் போட்டு யார் உயர்ந்தவர்கள் அப்படிங்கிற அந்த பதிவு வந்து இன்றைக்கி சமூக ஊடகங்களில் பெரிய வைரல் ஆகிட்டு இருக்குது. rahulgandhiயோட எக்ஸ் பதிவு. ஒருவருடைய வார்த்தைகள், இன்னொரு அவருடைய செயல்கள், இதுதான் அவரை உயர கொண்டு போய் நிறுத்தும். இன்னைக்கு rahulgandhiயோட இந்த பதிவு ஏன் முக்கியத்துவம்னா, வாஜ்பாய் அவர்கள் இருக்கும்போது இதே smriti irani வந்து டெல்லியில் நிற்கிறாங்க. கபில் சிபல், இப்போ இருக்க உச்சநீதிமன்ற உச்சநீதிமன்ற வழக்கறிஞர், பெரிய வழக்கறிஞர், அவர் கபில் சிபல் தான் காங்கிரஸ் சார்பாக நிற்கிறார். அப்போ smriti irani தோக்குறாங்க. தோத்த உடனே smriti irani சொன்ன வார்த்தை, modi அவர்களால் தான் நான் தோத்தேன், ஏன்னா இந்த ஆள் தேவையில்லாமல் கோ கோத்ரா கலவரம் பிரச்சனைலாம் பண்ணார், அதனால் இஸ்லாமியர்கள் வாக்கே எனக்கு உழலை, அதனால் modi அவர்களை எடுத்து உண்ணாவிரதம் இருக்க போகிறேன் சாகும் வரைன்னு சொன்னவங்க தான் இவங்க. அதற்கு பிறகு என்ன மாயமோ என்ன மந்திரமோ தெரில, modi modi அவர்களுக்கு ரொம்ப வேண்டிப்பட்டவங்களாக ஆயிட்டாங்க. அசைக்க முடியாத ஒரு ஆளாக இருந்தாங்க. ரெண்டு பீரியட் அவங்க இருந்தாங்க. இந்த தடவை வந்திருந்தால் பெரிய அதே போர்ட்ஃபோலியோ இல்லை வேறு ஏதாவது போர்ட்ஃபோலியோ கொடுத்துருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவங்க அரசாங்க பங்களாவை காலி செஞ்சாங்க. இதுவும் விவாத பொருளாச்சு. ஏன்னா இப்போ அரசாங்க பங்களாவை காலி பண்ணுங்கிறது உடனடியாக கூட அவசியம் இல்லை. ஏன்னா என்றைக்குமே வந்து ஆளுகின்ற பிஜேபி வந்து எந்த விதமான நியாய தர்மங்களையும் மதிக்காத ஒரு கட்சி. அப்போ அவங்க கட்சி தான் ஆட்சியில் இருக்கும்போது அவங்க இப்போ காலி பண்ணலன்னா கூட யாரும் கேட்டிருக்க மாட்டாங்க. இன்னும் ரெண்டு மூணு அமைச்சர்கள் காலி பண்ணாமல் தான் இருக்காங்க.
ஆனால் இவர்கள் உடனே காலி பண்ணுறதுக்கான காரணம் என்னென்னா, இவ்வளோ நாள் உழைச்சேன், என்னை வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னு அவங்க சொன்ன வார்த்தை. எப்பயுமே smriti irani கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. யாரை அவர் போற்றுகிறார்களோ அவரை உடனே தூற்றக்கூட அவங்க தயங்க மாட்டார். நல்லவங்க தான், பட் அந்த உணர்ச்சி வசப்பட்டு பேசிடுவாங்க. டெல்லியில் வந்து தோத்த உடனே பேசின மாதிரி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவரை வந்து சமாதானமாக இருங்க, கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு பெரிய வாய்ப்பு காத்திருக்கு. ஏன்னா ராஜ்யசபா சீட்டு கேட்குறாங்க பொழுது, ராஜ்யசபா சீட்டு கொடுத்து என்னை மத்திய அமைச்சராகணும்னு கேட்குறாங்க. அதனால் modi அமைதியாக இருக்க சொல்லியிருக்கார். modi ரஷ்யா போயிட்டு இருக்க நேரம் பார்த்து அவங்க வீட்டை காலி பண்ணிட்டாங்க, அது வேறு பிரச்சனை அப்படின்னு அது ஒரு பெரிய பிரச்சனை ஓட்டிகிட்டு இருக்கு. இன்னொன்றுங்க, இந்த திரைக்கு பின்னால் இருக்கிற செய்திகள் நிறைய வரும். எது நீங்கள் நம்புறது, எதை நம்ப வேணான்னு சொல்ல வெளியில் என்ன தகவல் தெரியுமா சொல்கிறாங்க? இல்லைங்க, modi அவர்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர்கள், அது குறிப்பாக smriti irani இன்னும் ரெண்டு மூணு பேர்லாம் நீங்களாம் வீட்டை காலி பண்ணாதீங்க, பூர்வாங்க ரீதியாக அர அரசியல் ரீதியாக உங்களுக்கு வந்து modi காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லப்பட்ட போது, இல்லை இல்லை நான் தோத்ததுக்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ஓட்டு நான் வாங்கி தோக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை, அதற்கு வந்து உள்ளடி வேலை தான் காரணங்கிறது ரொம்ப அழுத்தமாக நம்புகிறாங்க. ஏன்னா சர்மா அவர்கள் வந்து தேர்தலையே இல்லாத ஒருத்தரை டக்குன்னு தூக்கிட்டு வந்து அவரை தேர்தலில் நிற்கிற வச்சு அவர் நிற்க வச்சு, ஏன்னா அமேதியில் rahulgandhiயோடைய ஏரியா அதுலேயே தோக்கடிச்சிட்டேன். ஆனால் இந்த தடவை என்ன நடந்தது, ஏன் எங்கே வந்து நான் கை என்னை வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க? ஏன்னா சவால் விட்டதுக்கப்புறம் கூட இருக்க கட்சிக்காரங்களே வந்து குழி பறிச்சிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் என்ன சொல்கிறாங்க, நிர்மலாவுக்கு ஒரு நியாயம், ஸ்மிருதிக்கு ஒரு நியாயமான்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு smriti irani அவர்கள் வீட்டை காலி பண்ணது அது வந்து பிஜேபி அரசுக்கு, அதுவும் குறிப்பாக modi அவர்கள் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு மனசங்கடத்தை உண்டாக்கிருச்சு. அந்த எதிர்ப்பாளர்களை வந்து, அதாவது காங்கிரஸ் விடுங்க, சமாஜ்வாதி விடுங்க, எதிர்ப்பாளர்கள் வந்து இந்த அம்மாவை டார்கெட் பண்ணுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இவங்களே சில ஃபைலெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க அப்படின்னு பலவிதமான தகவல்கள் வரும்போது rahulgandhiயோட இந்த பதிவு வந்து நேற்று அவங்க காலி பண்ணது வந்து இப்போ பெருசாகிட்டு இருக்கு. ஏன் காலி பண்ணாங்க, எதுக்காக காலி பண்ணாங்க, அவர் ரஷ்யாவில் இருக்கும்போது ஏன் காலி பண்ணுறாங்க, இப்படி பலவிதமான, ஏன்னா பூர்வாங்கமாக சொல்லிட்டு தான் போவாங்க, ஏன்னா ரொம்ப முக்கியமானவங்க அப்படின்பட்ட சூழ்நிலையில். இன்னும் இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் வந்து இந்த அத்ராஸ் விஷயமாகட்டும் எந்த விஷயத்துலையும் அவங்க பெருசாக வந்து கருத்தும் சொல்லலை, எதுவுமே பண்ணல, அமைதியாயிட்டாங்க. ஏன்னா இப்போ அந்த இடைத்தேர்தல் வருது, எப்பயுமே இடைத்தேர்தல் வரும்போது பிரச்சாரத்துக்கு எல்லாம் போவாங்க. அங்கே ஏன்னா நம்ம இதில் யூபியில் இருக்க முக்கியமானவங்க, அதுவும் குறிப்பாக ஸ்மிருதி இரானிலாம் போகக்கூடியவங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டுக்கே வந்தாங்க உங்களுக்கு. அப்படிப்பட்டவங்க ஏன் இப்போ வந்து நட்சத்திர அந்தஸ்து உள்ள ஒரு ஒரு ஏன்னா இப்போ நீங்கள் மற்ற மினிஸ்டர் போல நம்ம கேட்க முடியாது. இவங்க வந்து தொலைக்காட்சியெல்லாம் நடித்ததுனால ஓரளவுக்கு மக்கள்கிட்ட அறிமுகமானவங்க, உத்தரப்பிரதேசத்தில் நின்னவங்க. அப்படிங்கும்போது இவங்க போய் பேசினா அது வேறு மாதிரி இம்பேக்ட் வரும். ஏன் போகல, இவ்வளவு கேள்வி கேட்டிருக்குது. நீங்கள் rahulgandhiயோடைய பதிவு மட்டும் பார்க்கக்கூடாது, அதுக்கு பின்னால் உள்ளது ஏகப்பட்டதுக்கு. நம்ம ஏன் இப்படி சொல்கிறோம்னா, சந்திரபாபு நாயுடு கவுப்பாரா கிவுப்பாரா, நாயுடு இது நிதிஷ்குமார் கவுப்பாரா கிவுப்பாரா, இதை பற்றியே எல்லா இதுலேயும் இதை பற்றியே பேசுகிறாங்க. ஒரு புது விஷயங்கள் நிறைய நிறைய ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதாவது இந்த ஒரு விஷயத்தை வந்து இப்போ அரசியலில் வந்து ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கும். நீங்கள் நினைப்பீங்க சாதாரணமாக இது நடக்குதுன்னு, அதான் நீங்கள் வந்து சாதாரண விஷயம்தான். ஆனால் அதற்குள்ளே பு புதைந்திருக்கிற ரகசியம் நிறையா. அண்ணாமலை வெளிநாடு போகிறது சாதாரண விஷயம்தான். அதனால் என்ன பாதிப்பு, யார் பூசா போடுவா, எங்கே பண்ணுறாங்க, ஏன் பண்ணுறாங்க, ஏன் பேசுகிறாங்க, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதனால் நீங்கள் அரசியல் அவ்வளோ ஈஸியாக கடந்து போயிட முடியாது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு சொல்கிறோம். ஏன்னா ஒருத்தருடைய கடந்த கால பேச்சுக்கள், கடந்த கால வரலாறை பார்த்தாவே அவங்க ஏன் பண்ணுறாங்க, எதுக்கு பண்ணுறாங்கன்னு காரணம் புரியும். இவ்வளோ வேகமாக அவங்க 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 வந்து வீட்டை காலி பண்ணும் போதே ஒன்று முடிவு பண்ண ஏதோ ஒரு பிரச்சனை. ஏன்னா போன தடவை இதே மாதிரி தான் எலெக்ஷன் முடிஞ்சோன்னா தான் இந்த மாதிரிலாம் பேசினாங்க அவங்க. டக்கு டக்கு டக்குன்னு உணர்ச்சிவசப்பட்டு பேசிடுறாங்க. அப்போ ஏதோ ஒரு விஷயம் இங்கே நடக்குது. என்ன நடக்குது? modi அவர் ஆதரவாளர்கள், modi க்கு எதிரானவர்கள். ஒரு ஒரு வார நாலு நாளைக்கு முன்னாடி கர்நாடகத்தை சேர்ந்த தலித் என்பதால் புறக்கணிக்கப்பட்டங்கிறாங்களே, இந்த வார்த்தையெல்லாம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்குது. இது என்னாவும் அப்படியே மகாராஷ்டிரா தேர்தல், ஹரியானா எல்லாம் முடிஞ்சோன்னா வேகம் எடுக்கும். எடுக்கும்னா கண்டிப்பாக எடுக்கும். ஏன்னா உங்களுடைய எப்பயுமே ஒரு ஒருத்தர் அதிகாரத்துக்கு வந்தாங்கன்னா அதிகாரம் மிக வலிமையானது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தன்னுடைய ஆட்சியை நிறுவனத்துக்கு எல்லா வேலையும் பண்ணுவார். நாயுடு, நிதிஷ் யாரும் போக மாட்டாங்க. ஏன்னா அவங்கவுங்களுக்கு அவங்க ஸ்டேட்டு முக்கியம். ஆனால் என்ன பிரச்சனை வரும்னா உங்களை அடிக்கிறதுக்கு இப்போ எதிராளி பார்த்துட்டு இருப்பாங்க. யார் அந்த எதிராளி? கூடவே தான் இருப்பாங்க. நிதின் கட்கரி, smriti irani, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் என்னென்னா தோத்தவங்க, பதவியில் இருந்துட்டாங்க. பதவியில் இருந்துட்டு பதவி போனால் எவ்வளோ பெரிய கோபம் வருங்கிறது வந்து நேரடியாக நிறைய பேர்கிட்ட நான் பார்த்ததுனால சொல்கிறேன். அந்த சைரன் காரை வச்சு போய் டக்குனு இல்லைன்னா அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்களை எப்போ எப்போ நேரம் பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ நிதித்துறையிலேயோ விமானத்துறையிலேயோ இல்லை வேற எந்த ரயில்வே இதெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை வரட்டும், பிஜேபிக்காரங்களே கொளுத்தி போடுவாங்க. ஏன்னா இப்போ இங்கே கமலாலயத்தில் அண்ணாமலைக்கு எதிராக அவங்களே ஆதாரத்தை கொடுக்குறாங்கல்ல, அண்ணாமலை வந்து அவங்க கட்சியில் இருக்கவங்களுக்கே எதிராக ஆதாரம் கொடுக்குறாரு. அந்த கதை ரட்டி கேட்டி ராகவ மேட்டர் தான். உள்கட்சி பிரச்சனை அவ்வளோ இருக்குது. smriti irani இன்னொன்று, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் rahulgandhiயுடைய அணுகுமுறை நீங்கள் வந்து இல்லை இல்லை நிறைய பேர் சொல்ல இல்லைங்க செட்டிங்க, சும்மா rahulgandhi செட்டிங்காக பண்ணுறாரு, இதெல்லாம் அவரே பேச ஒன்றே ஒன்று சொல்லட்டுமா, செட்டிங்கோ இதோ பண்ணுறாரா இல்லையா, modi எங்கே பண்ணார்? இன்னொன்று modi யோட கடந்த காலத்தை பாருங்கள். ரா என்னைக்குமே ஓரளவுக்கு மேலே ஓரளவுக்கு தாங்க நடிக்க முடியும், ஓரளவுக்கு மீறி நடிக்க முடியாதுங்க. நீங்கள் modi நிதின் கட்கரிக்கு கை கொடுக்காம போனதாகட்டும், நிறைய விஷயம் சொல்லிட்டே போகலாம். அவருடைய கேரியர் சத்யபால் மாலிக் வந்து ஃபோனை வைங்க, முன்னாள் ஆளுநர்கிட்ட சொன்னாரா இல்லையா? அவர் தான் சொன்னார். modi மற்றவர்கள்ட்ட எப்படி பிஹேவ் பண்ணாருங்கிறதுக்கு ஒரு ரெக்கார்ட் இருக்குது. இன்னொன்று அவர் எப்படி பேசுவார், என்ன பண்ணுவார், ஏது பண்ணுவார், எல்லாத்துக்கும் ஒரு ரெக்கார்ட் இருக்குது. அதே மாதிரி ராகுல் இதுவரை யாரையாவது ரொம்ப மோசமாக பேசியிருக்காருன்னு சொல்லுங்க பார்ப்போம். யாராவது ஒரு தலைவரை ரொம்ப மோசமாக திட்டினாரு அப்படின்னு சொல்லுங்கள். ஐயா modi எப்படி பேசினார்? சோனியா காந்தி அவர்களை பற்றி இவர் பேசாத பேச்சா? பிரியங்கா காந்தியை பற்றி இவர் பேசாத பேச்சா? rahulgandhiயை பற்றி இவர் பேசாத பேச்சா? அந்த குடும்பத்தை பற்றி அப்போ அதான், அதாவது அவ்வளோ ஒரு வன்மம். சரி, அவங்களாவது எதிர்கட்சிங்க, சொந்த நாட்டில் இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்களை பற்றி நீங்கள் பேசாத பேச்சா? அப்போ rahulgandhiயோட இந்த பதிவு பிஜேபியில் இப்போ smriti irani மற்றவங்களாம் எப்படி எதிர்பார்க்க, நமக்கு உங்களுக்கு எனக்கு தெரியாமல் இருக்கலாம். smriti irani என்ன நினைப்பாங்க, என்னப்பா நம்ம இவ்வளோ பேசி பேசணும், இவர் ஈஸியாக டப்புன்னு முடிச்சுட்டு போயிட்டாரே, எவ்வளோ ஒரு மோசமாக பேசணும், இவரை பிளைன் கேஸ் கொடுத்துட்டாரணும், அதுன்னாரணும், ஒரே எக்ஸ் பதிவில் அலற விட்டாரே. இப்போ இந்த சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு, இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? சோஷியல் மீடியாவை நீங்கள் நிறுத்த முடியுமா? மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை நிறுத்த முடியும். இப்போ நம்ம எதுக்கு பேசுகிறோன்னா முக்கியமாக நம்ம பேசுகிற எதுவுமே முக்கியமான சேனலில் வரவே மாட்டேது. அவருடைய எக்ஸ் தளத்தில் போய் பார்க்கணும், எக்ஸ் தளத்தை எத்தனை போய் பார்ப்பாங்க, நியூஸ்லேயும் போட மாட்டுறாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு இன்னும் modi ஆதரவாக இருக்காங்க. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இந்த விஷயங்கள் இப்போ இப்போ கொஞ்ச நாளாக கொஞ்சம் யோசிங்க, நீங்கள் என்ன முக்கியமான விஷயம் போயிட்டுருக்கு பாருங்கள். இன்றைக்கி இடி கெஜ்ரிவாலுக்கு எதிராக இடிக்கு இடியை ஓட விட்ட உச்சநீதிமன்றம், வெளியில் போய் தான் நியூஸ் வருது. ஆனாலும் அவர் சிபிஐ வழக்கு இருக்கிறதுனால உள்ளே இருக்கார். ஓ, அப்போ இடியை போட்டு சிபிஐயும் போட வேண்டியது, இடி ஜாமீன் கொடுத்தாலும் சிபிஐயில் உள்ளே வைக்க வேண்டியது. ஓ, அப்போ வந்து நம்ம இவங்க மம்தா பானர்ஜி நேற்று சொன்னாங்கல்ல, சிபிஐக்கு எங்கள் ஸ்டேட்டுக்குள்ளே வரத்துக்கான உரிமை இல்லை அப்படின்னு சொன்னாங்கல்ல, இதுக்கு தான் போலக்குது. இடியை வச்சு நீங்கள் வாய்தா வாங்கினா கூட, ஜாமீனில் வந்தால் கூட சிபிஐ வச்சு மடக்கிறாரு இவர். modi பயங்கரமான கில்லாடிப்பா, மம்தா அதை விட கில்லாடிப்பா, பேசுகிறாங்களா இல்லையா? அப்படி இது வந்து என்ன, எதுக்கு நீங்கள் கெஜ்ரிவால் மேலே போட்டீங்கன்னா கெஜ்ரிவால் ஸ்டேட்டுக்குள்ளே யார் வேணால் வரலாம், அது வேற, மாநிலத்துக்குள்ளே வர முடியாது, அப்படி ஒரு விஷயம் இருக்குது. ஸ்டாலின்லாம் வேணான்னு சொல்லிட்டார்ல, இல்லைன்னா அவருக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கும். அதனால் நீங்கள் இந்த ஒரு விஷயம், பட்ஜெட்டில் வந்து நிறைய நிதி கொடுக்குறாரம்பா, இப்போ வந்து modi என்னப்பா பண்ண போகிறாரு? இவர் பாட்டுக்கு ரஷ்யா போயிடுறாருப்பா, ஆஸ்திரியா போயிடுறாரு. ஆஸ்திரேலியா போய் என்ன பண்ணார்? அங்கே இருக்க பிரைம் மினிஸ்டர் நேருவை சூப்பராக புகழ்ந்துட்டாருப்பா. அப்போ அங்கேயும் மூக்கொடையா? ஆமாங்க, அங்கேயும் மொக்க வாங்கிட்டாரு. ஐயோ, வேற என்னங்க பண்ணுறாரு? கோர்ட்டில் மொக்க வாங்கியாச்சு, வெளிநாட்டில் மொக்க வாங்கியாச்சு. rahulgandhi என்ன, அவர் பாதிக்கப்பட்ட மக்களோடு இருக்கார், பாதிக்கப்பட்ட மக்களோடு இருக்கார். rahulgandhi வேண்டுமா? செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய modi வேண்டுமா? rahulgandhi போடுற டிஷர்ட் விலையை சொன்னீங்களே ஐயா, modi எவ்வளோக்கு சி செலவு பண்ணி அந்த ட்ரெஸ்ஸு போடுறாரு, எவ்வளோ முக்கியமான விமானத்தில் பறக்கிறாரு, ஒரு நாள் அவருடைய செலவு எவ்வளோ, இதெல்லாமும் எழுதணும்ல. பிரதமராக இருக்கட்டும், rahulgandhi மட்டும் என்ன ஒன்றும் இல்லாதவரா? யோசனை பண்ணி பாருங்க. எல்லாம் நியாயம் நேர், ஒரு ஓரளவுக்கு நியாயம் இருக்குல்ல. நீங்கள் இதெல்லாம் யோசனை பண்ணி மனசாட்சி தொட்டு ஒன்று சொல்லுங்கள். இப்போ இதுக்கு மேலே இன்றைக்கி விடுங்க, இன்றைக்கி எலெக்ஷன் வைக்கிறோம், இந்தியா ஃபுல்லாக modi வருவாருங்கிறீங்க, இதுக்கு இந்த இந்த எண்ணிக்கை வருங்கிறீங்க. அதனால் நாளுக்கு நாள் இல்லை, வேகமாக தேஞ்சிட்டு இருக்கார். எழுதி வச்சுக்கோங்க. இப்பவும் நான் சொல்கிறோம், மகாராஷ்டிராவில் இவன் வாஷ் அவுட் ஆகிறாங்களே இல்லை பாருங்களேன். மகாராஷ்டிராவில் இவங்க நினச்சிட்டு இருக்கு. இன்னொன்று சவால், இன்னொன்றுங்க, வாழ்க்கையில் எப்பயுமே நீங்கள் யாருன்னா ஒன்று விட்டதை பிடிச்சவங்க யாரும் இல்லைம்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப சவால் விட்டிங்கன்னா ஆபத்து. அமைதியாக அவன் பாட்டு தன்மையாக இருக்கணும். நாங்கள் நானூறு இடம் ஜெயிப்போம். ஏன்னாங்க நீங்களே ஃபிக்ஸ் என்ன ஆச்சு கதை? இப்போ என்ன சொல்கிறாரு நாடாளுமன்றத்தில்? எவ்வளோ ஒரு பேச்சு பாருங்கள். இது மூன்று மாநிலங்கள், அதாவது மகாராஷ்டிரா, ஹரியானா, இதில் நானே வெல்வேன். மக்கள் தாங்க ஓட்டு போடணும். நீங்கள் ஏகப்பட்டது பேசிட்டீங்க, நீங்கள் பேசுனதெல்லாம் அள்ள முடியாது. மிகப்பெரிய பின்னடை உங்களுக்கு காத்திருக்குது. எழுதி இப்போ மறுபடியும் நம்ம தொடர்ந்து இதான் சொல்லுவோம். மகாராஷ்டிரா களத்தை அறிந்தவன் அப்படிங்கிற முறையில் சொல்கிறேன், அங்கே இருக்கவங்கள்ட்ட பேசுகிறோன்னு சொல்கிறோம். இன்னைக்கு அது இன்னொன்று, நீங்கள் நினைக்கிற மாதிரி உத்தவ் தாக்கரே உத்தவ் தாக்கரே போட்டுங்க, இருந்தாலும் ஜெயிக்குதுங்க காங்கிரஸ். இன்றைக்கி அதாங்க நிலவரம். அங்கே வே வேறு மாதிரி நிலவரம் போயிட்டு இருக்குது. இப்போ இந்த எம்பி தேர்தலையே உத்தவே ஆடி போயிட்டார். உத்தவ் கம்மியாக ஜெயிக்கிறார், காங்கிரஸ் அதிகம் ஜெயிக்குது. தலித்துகள் ஃபுல்லாக இந்த பக்கம் வந்துட்டாங்க, வேற ஒரு ரூட்டில் போயிட்டு இருக்குது. இது தெரியாமல், இது தெரியும் modi க்கு தெரியும், modi க்கு தெரியாது நாயுடுக்கும் நிதிஷ்க்கும் தெரியுங்க. அதனால தான் இடஒதுக்கீடு அந்த உருட்டு உருட்டுலாம் உருட்டுறாங்க. ஒரு உருட்டு நடக்க முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து உத்தரப்பிரதேசத்தில் அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கலன்னு நிஷாந்த் பார்ட்டியிலேருந்து அப்னா தல்லேருந்து எல்லாம் உங்களை விட்டு விலகி போயிட்டாங்க. ஜாட்லேருந்து எல்லாம் விலகி போயிட்டாங்க. ஹரியானாலையும் அதே பிரச்சனை, விவசாயிகள் பிரச்சனை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மராத்தா பிரச்சனை, இங்கே நம்ம பீகாரில் இடஒதுக்கீடு பிரச்சனை, மேற்கு வங்காளத்தில் கொடுத்த இடஒதுக்கீடை கோர்ட்டு கேன்சல் பண்ணிடுச்சு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஐயா modi இனிமேல் இப்போ சொல்கிறாருல தொடர் தோல்வி காங்கிரஸுங்கிறாள், இனிமேல் அந்த தோல்வி ஐயா சந்திப்பார். உலகம் ஒரு உருண்டை தானங்க, இவர் தட்டன்னு கூட சொல்லுவார், ஏன்னா கடவுள், அதை நம்மளும் நம்பணும், வேறு என்ன பண்ணுறது? சரி, அப்படி நான் நம்மளேனா நம்ம வந்து ஐயா அண்ணாமலை சொல்லுவார், நமக்கு மெச்சூரிட்டி இல்லை, படிக்கலை படிக்கலை அப்படிங்கிறாரு. என்னதான் படிக்கலைன்னு நமக்கு புரிய மாட்டேது. படிக்காத காமராஜர் தான் சூப்பராக ஆண்டார். modi நம்ம சொல்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.